Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி பச்சை மொச்சை மசாலா தாங்க பார்க்க போகிறோம். சும்மா அப்படியே சாப்பிட்லாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். அதை விட நீங்கள் சுட சுட சாதத்தில் இதை மசாலாவை போட்டு சாப்பிட்டிங்கன்னா வேறு லெவலுங்க. அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நாள் வாழ்த்துக்கள். இப்போ நான் கொஞ்சம் பச்சை மொச்சை பயிரை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதை குக்கரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூளும் உப்பு தேவையான அளவுக்கும் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு 2 விசில் வரட்டும், வேக வச்சுக்கிருவோம். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தேங்காய்ச்சில், அரை ஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் பட்டை, கிராம்பு, கொஞ்சம் நட்சத்திர சோம்பு இதெல்லாம் போட்டோம்னா நல்லா கம கமன்னு இருக்கும். ஒரு 4-5 சின்ன வெங்காயம், 2 வெள்ளைப்பூடு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கிருவோம். சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம் பருப்பு, சோம்பு, பட்டை, கிராம்பு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு பொரியட்டும். கொஞ்சம் வெங்காயம் அதையும் சேர்த்து வதக்கிடுவோம். ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதுமானது. இப்போ ஒரே ஒரு தக்காளி போட்டுக்கிடுவோம். ரொம்ப தக்காளி போடாதீங்க, ஏன்னா அந்த மசாலா வந்து ரொம்ப புளிப்புத்தன்மையாக போயிடும். அதனால் ஒரே ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதங்கவும் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு கிளறி கொடுத்துக்குருவோம். ஏன்னா வெங்காயம், வெள்ளைப்பூடி, இஞ்சியெல்லாம் பச்சையாக போட்டோம் இல்லையா. இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூனுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு மல்லித்தூளெல்லாம் போட வேண்டாம். சேர்த்துட்டு இப்போ வந்து நான் கரம் மசாலா அது கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா கம கமன்னு இருக்கும். சேர்த்து வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ நம்ம அவிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, வேக வச்சு வச்சுருக்க பச்சை மொச்சை பயிர் அதையும் கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா ஒன்று சேர நம்ம கலந்து கொடுத்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு அந்த மிக்சி கழுவுன தண்ணியை சேர்த்துக்கிருவோம். ஏன்னா அதை வேஸ்ட்டு பண்ண வேணாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி இருந்துச்சு, நான் உப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். பாருங்கள், உப்பு போட்டு கலக்கி விட்டு ஒரு மூடி போட்டுருவோம். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டுங்க. இப்போ திறந்து பார்த்தா பாருங்கள், நல்லா செம்மையாக இருக்குது. நீங்கள் இப்படியே எடுக்கணுன்னாலும் எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் ட்ரையாக இருக்கிறது மாதிரி இன்னும் ஒரு 2 நிமிஷம் அடுப்பில் வச்சுருக்கேன். பாருங்கள், இதை நீங்கள் சும்மாவே சாப்பிட்லாம். ஒரு பவுலில் போட்டு அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. கொத்தமல்லி தழை ரெண்டாக போட்டுக்குருவோம். போட்டுட்டா கம கமன்னு அவ்வளோதாங்க. நம்மளோட பச்சை மொச்சை மசாலா சும்மா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.